மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மற்ற எல்லாரும் உட்காருங்க. தயவுசெய்து கடைசி நாள் இல்ல இல்ல நிறைவு நாள் என்று வேற மாதிரி விவாதம் பண்ண இல்ல. நீங்க எல்லாரும் அவையில உட்காருங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்
மாண்புமிகு முதலமைச்சர் எழும்பி இருக்காங்க, உட்காருங்க எல்லாரும் தயவு பண்ணி.
மேற்படி மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன்.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு நில சீர்திருத்த நில உச்சவரம்பு நிர்ணயித்தல் திருத்த சட்ட முன்வடிவு மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாடு நில சீர்திருத்த நில உச்சவரம்பு நிர்ணய திருத்த சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகிறேன்.
எல்லாரும் உட்காருங்க. நீங்க பெரிய சமுதாயம் சொன்ன அதே அமைச்சர் தான் சொல்றாரு. நீங்க உட்காருங்க மாண்புமிகு உறுப்பினர்கள். மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறு மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட முன்வடிவு மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகிறேன்.
மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற நம்முடைய வேல்முருகன் சுருக்கமா சுரு நீங்க இதுக்கா அடுத்ததுக்கா
இல்ல கே கே சார் அண்ணா அண்ணா.
முடிச்சிருக்கான். தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமன்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள். ஏங்க உங்களுக்கு என்ன அழுத்தமோ நீங்க இருக்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன்.
நல்லா நல்லா பேசுற ஆட்கள் நீங்க எல்லாரும் அமைதியா இருப்பேன். இன்னைக்கு என்னன்னு தெரியல உங்களுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி பழங்குடியினருக்கான மாநில ஆணைய திருத்த சட்ட முன்வடிவு மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மாநில ஆணைய திருத்த சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகிறேன்.
மாண்புமிகு சிந்தனை செல்வன். மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு தலைவர் அவர்களே, இந்த மாநில ஆணைய திருத்த சட்ட முன்வடிவை அறிமுக நிலையிலேயே ஒரு திருத்தம் வேண்டும் என்கிற என வலியுறுத்துகிறேன்.
உங்கள் கருத்து பதிவு செய்யப்படுகிறது என கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய ஜி கே மணி உட்காருங்க சொல்றேன். இல்ல உட்காருங்க நான் சொல்றேன். நீங்க உட்காருங்க சொல்றேன். அதாவது தகவல் தகவல் கோருகிற முறையில கோரியாச்சு, அதோட உட்காரு.